மலேசிய தமிழர்களின் அடையாளத்தை நிலைநிறுத்தி வைத்திருப்பதில் தமிழ் பள்ளிகள் முதன்மை வகிக்கின்றன. தமிழ் மற்றும் தமிழர் தொடர்புடைய கலாச்சாரமும் பண்பாடும் தமிழ் பள்ளிகளின் மூலமே மாணவர்களிடம் விதைக்கப்படுகிறது என்றாலும் அங்கு மாணவர்களின் எண்ணிக்கையில் சரிவு உள்ளதை மறுப்பதற்கில்லை. இதற்கு பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்படும் நிலையில் தொன்று தொட்டு தொடங்கிய தமிழ் பள்ளிகளின் வரலாற்றினை பேசுவதோடு நாட்டில் உள்ள தமிழ் பள்ளிகளை விருட்சமாகும் விழுதுகள் என்ற வாராந்திர அங்கத்தில் மக்களுக்கு அறிமுகப்படுத்தி ஆவணப்படுத்தும் முயற்சியை முன்னெடுக்கிறது Bernama Seithigal. மலேசியாவில் தற்போது ஐநூற்று முப்பது தமிழ் பள்ளிகள் பதிவில் இருக்கும் நிலையில் அதில் ஐநூற்று இருபத்தி ஏழு தமிழ் பள்ளிகள் செயல்படுகின்றன. எஞ்சிய மூன்று பள்ளிகள் மாணவர்கள் பற்றாக்குறையினால் செயல்பாட்டில் இல்லை. நாட்டின் பதினோரு மாநிலங்களில் செயல்படும் தமிழ் பள்ளிகளில் சுமார் எட்டாயிரம் ஆசிரியர்கள் பணிபுரியும் வேளையில் எண்பத்தைந்தாயிரம் மாணவர்கள் பயில்கின்றனர். ஒரு காலத்தில் தமிழ் பள்ளிகளில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமாக இருந்த மாணவர்களின் எண்ணிக்கை இன்று குறைந்திருப்பதற்கு பல காரணங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்திய சமுதாயத்தில் பிறப்பு விகிதம் குறைவு, இதர இன பள்ளிகளுக்கு பிள்ளைகளை அனுப்புவது, குறைந்த எண்ணிக்கையில் தமிழ் பள்ளிகளின் செயல்பாடு தூரம் என்று பல காரணங்கள் வரிசையில் உள்ளன. தமிழ் பள்ளிகளுக்கு பிள்ளைகளை அனுப்பினால் எதிர்காலம் சிறப்பாக இருக்குமா என்ற அச்சத்தாலும் குழப்பத்தாலும் சில பெற்றோர்கள் எடுக்கும் முடிவானது பாதிப்பை ஏற்படுத்துவதாக மலேசிய தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் சங்க தலைவர் எஸ் எஸ் பாண்டியன் தெரிவித்தார்.
அவங்க வந்து தமிழ் பள்ளிக்கு அப்படி ஒதுக்கி வச்சுட்டு மலாய் பள்ளிக்கும் சீன பள்ளிக்கும் அனைத்துலக பள்ளிக்கும் அனுப்பிட்டு இருக்காங்க. வருடத்திற்கு ஏறக்குறைய ஒரு பன்னிர பதினோராயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் பிள்ளைங்க தான் உள்ளுக்கு வராங்க தமிழ் பள்ளிகளுக்கு. ஆனால் பிறப்பு விகிதம் என்ன சொல்லலாம், ஒரு வருடத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரம் இந்திய இந்தியர்கள் பிறக்கிறாங்க, இந்திய மாணவர்கள் பிறக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்கு வர்றது ஏறக்குறைய பதினொன்று அவ்வளோ தான் வரும். அப்போ மிச்சம் பதினோரு பேர் பதினோராயிரம் பேர் எங்கே போகிறாங்கன்னா இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி தான் போகிறாங்க.
அந்த அச்சத்திற்கும் குழப்பத்திற்கும் தீர்வு காண்பதற்கான ஒரு கருவியாக தமிழ் பள்ளிகளை வாரந்தோறும் அறிமுகப்படுத்தி ஆவணப்படுத்தும் முயற்சியை பெர்னாமா தமிழ் செய்தி மேற்கொள்வது ஒரு சமுதாய கடப்பாடாக தாம் கருதுவதாக பெஸ்தாரி ஜாயா தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியருமான பாண்டியன் குறிப்பிட்டார்.
ஏன்னா ஒரு பள்ளியை அந்த பள்ளிக்கு போகாமலேயே இந்த ஆவணப்படத்தின் மூலமே தெரிஞ்சுக்கலாம், ஓ இந்த தமிழ் பள்ளி இதெல்லாம் இருக்குதா. ஏன்னா சில பேர் வந்து தமிழ் பள்ளினாவே மற்ற பள்ளிகளை ஒப்பிடுகையில் வந்து தமிழ் பள்ளியில் இந்த மாதிரி வசதி இருக்குமா அப்படின்னு கேள்விக்குறியோடு இருக்கிறாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் இந்த ஆவணப்படத்தின் மூலம் அதெல்லாம் வெளியே கொண்டு வந்துதான், இப்போ இங்கேயும் இருக்குது, அப்போ பிரச்சனை இல்லை, அந்த பள்ளிக்கு நான் என் பிள்ளைங்களை அனுப்பிடுவேன்னா இதெல்லாம் இல்லைன்னு தானே மற்ற பள்ளிக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன், இப்போ இதெல்லாம் இருக்குதே நான் அனுப்பிடுறேன் இந்த என் பிள்ளைக்கு அப்படின்னு அனுப்ப வாய்ப்பு இருக்குது. ஆக அந்த ஆவணப்படம் நிச்சயமாக மக்களுக்கு ஒரு உண்மை நிலவரத்தை கொண்டு போய் சொல்லும்.
இதற்காக தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் தங்களது பள்ளிகள் தொடர்பான தகவல்களை Bernama செய்திகளுக்கு வழங்கி ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதையும் அவர் தெளிவுபடுத்தினார்.
ஆனால் இப்போ இந்த Bernama நீங்கள் அந்த முயற்சி எடுத்து வராங்களே, இந்த முன்னெடுப்பு எடுத்துகிட்டு வரவங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தரணும். அவங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும்னா பள்ளியை சார்ந்த நல்ல விஷயங்களை அவங்கள ஆவணப்படுத்த உதவி செய்யணும். அந்த மாதிரி உதவி செய்யும் பொழுது அந்த நம்ம பள்ளி, இப்போ என்னோடய பள்ளி வச்சுக்கோங்களேன், என்னோடய பள்ளிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமான ஒத்துழைப்பு தருவேன். ஏன்னா என்னை ப என் பள்ளியை சந்தைப்படுத்துகிறீங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறீங்க. அப்போ என் பள்ளியில் எது எதெல்லாம் நான் வந்து காட்ட முடியுமோ த பெஸ்ட்டை அதெல்லாம் உங்களுக்கு கூட்டிகிட்டு கொண்டு காட்டி இதெல்லாம் ஆவணப்படுத்துங்க, இந்த பள்ளி என் பேர், இந்த பள்ளிக்கு பேர் கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவேன்.
இதர இன பள்ளிகளுக்கு நிகராக தமிழ் பள்ளிகளும் இயங்குவதற்காக அது சார்ந்த அமைப்புகள் உட்பட அரசாங்க சார்பற்ற இயக்கங்கள், சங்கங்கள், இந்திய சமுதாயத்தில் பல்வேறு தரப்பினர் பல நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். அதில் நாட்டில் உள்ள தமிழ் பள்ளிகளை அறிமுகப்படுத்தும் விதமாக Bernama செய்திகளில் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் விருட்சமாகும் விழுதுகள் எனும் சிறப்பு அங்கம் விரைவில் மலரவிருக்கின்றது. இந்த முன்னெடுப்பின் வழி மலேசியாவில் செயல்படும் தமிழ் பள்ளிகளை அனைவரும் தெரிந்து வைத்துக் கொள்ள முடிவதோடு அதன் வளர்ச்சியிலும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்றும் பாண்டியன் நம்பிக்கை தெரிவித்தார்.